சரஸ்வதி தாயே சரணம். கலைமகள் உன்னிடம் கல்வியை கற்றிடுவோம், உன் கருணையினாலே வெற்றியை பெற்றிடுவோம். கலைமகள் உன்னிடம் கல்வியை கற்றிடுவோம், உன் கருணையினாலே வெற்றியை பெற்றிடுவோம். தொலைந்திடச் செய்வாய் மடமையினை, நாங்கள் தொய்வின்றி ஆற்றுவோம் கடமையினை. தொலைந்திடச் செய்வாய் மடமையினை, நாங்கள் தொய்வின்றி ஆற்றுவோம் கடமையினை. கலைமகள் உன்னிடம் கல்வியை கற்றிடுவோம், உன் கருணையினாலே வெற்றியை பெற்றிடுவோம். நிலைத்த புகழடைய வழிகாட்டுவாய், அறநிலையம் நிறுவி அறிவமுதூட்டுவாய். நிலைத்த புகழ் அடைய வழிகாட்டுவாய், அறநிலையம் நிறுவி அறிவமுதூட்டுவாய். மலை போல் எங்கள் மனையில் நிதி கூட்டுவாய், மலை போல் எங்கள் மனையில் நிதி கூட்டுவாய். மரகத வீணையை அழகாய் நீ மீட்டுவாய், மரகத வீணையை அழகாய் நீ மீட்டுவாய். நிலைத்த புகழடைய வழிகாட்டுவாய், அறநிலையம் நிறுவி அறிவமுதூட்டுவாய். மலை போல் எங்கள் மனையில் நிதி கூட்டுவாய், மரகத வீணையை அழகாய் நீ மீட்டுவாய், மரகத வீணையை அழகாய் நீ மீட்டுவாய். கலைமகள் உன்னிடம் கல்வியை கற்றிடுவோம், உன் கருணையினாலே வெற்றியை பெற்றிடுவோம். அலைகடல் போல் மக்கள் வெள்ளம் செலுத்தும் வணக்கம், அலைகடல் போல் மக்கள் வெள்ளம் செலுத்தும் வணக்கம். அன்னையே உன்னுள் ஊற்றெடுக்கும் இரக்கம், அலைகடல் போல் மக்கள் வெள்ளம் செலுத்தும் வணக்கம். அன்னையே உன்னுள் ஊற்றெடுக்கும் இரக்கம். தலைவியே நீ தர்ம நெறி நீதியின் விளக்கம், தலைவியே நீ தர்ம நெறி நீதியின் விளக்கம். தாயுனக்கு அணிவிப்போம் தங்க பொன் மரகத பதக்கம், தாயுனக்கு அணிவிப்போம் தங்க பொன் முத்து பதக்கம், தாயுனக்கு அணிவிப்போம் தங்க பொன் முத்து பதக்கம்.
அலைகடல் போல் மக்கள் வெள்ளம் செலுத்தும் வணக்கம். அலைகடல் போல் மக்கள் வெள்ளம் செலுத்தும் வணக்கம். அன்னையே உன்னுள்ளே ஊற்றெடுக்கும் இரக்கம். அன்னையே உன்னுள்ளே ஊற்றெடுக்கும் இரக்கம். தலைவியே நீ தர்ம நெறி நீதியின் விளக்கம். தலைவியே நீ தர்ம நெறி நீதியின் விளக்கம். தாயுனக்கு அணிவிப்போம் தங்கப்பொன் முத்துப்பதக்கம். தாயுனக்கு அணிவிப்போம் தங்கப்பொன் முத்து பதக்கம். கலைமகள் உன்னிடம் கல்வியை கற்றிடுவோம். உன் கருணையினாலே வெற்றியை பெற்றிடுவோம். கலைமகள் உன்னிடம் கல்வியை கற்றிடுவோம். உன் கருணையினாலே வெற்றியை பெற்றிடுவோம். தொலைந்திடச் செய்வாய் மடமையினை, நாங்கள் தொய்வின்றி ஆற்றுவோம் கடமையினை. தொலைந்திடச் செய்வாய் மடமையினை, நாங்கள் தொய்வின்றி ஆற்றுவோம் கடமையினை. நாங்கள் தொய்வின்றி ஆற்றுவோம் கடமையினை. கலைமகள் உன்னிடம் கல்வியை கற்றிடுவோம். உன் கருணையினாலே வெற்றியை பெற்றிடுவோம். தலையில் முத்து மகுடம் மாட்டுவோம் ஆட்டுவோம். உன் தயவினால் உயர் பெயர் ஈட்டுவோம். உன் தயவினால் உயர் பெயர் ஈட்டுவோம். கலைவளர் உந்தனை பாராட்டுவோம். கலைவளர் உந்தனை பாராட்டுவோம். உன்னால் கயமை பொசுங்க தீயை மூட்டுவோம். உன்னால் கயமை பொசுங்க தீயை மூட்டுவோம். கயமை பொசுங்க தீயை மூட்டுவோம். கலைமகள் உன்னிடம் கல்வியை கற்றிடுவோம். உன் கருணையினாலே வெற்றியை பெற்றிடுவோம். உன் கருணையினாலே வெற்றியை பெற்றிடுவோம். கலைமகள் உன்னிடம் கல்வியை கற்றிடுவோம்.